சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியாகி உள்ளது. சட்டசபையில் வெடித்த கலவரம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்துவிடக்கூடாது என்பதற்காகவே பேசி வைத்து அவை கூட்டம் தொடங்கிய அடுத்த நிமிடமே கலவரத்தை ஏற்படுத்தி எதிர்க்கட்சியில் உள்ள அனைத்து எம்எல்ஏக்களையும் வெளியேறுமாறு உத்தரவை பிறப்பித்தார். இது அதிமுகவின் எம்எல்ஏக்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நான்கு ஆண்டுகள் ஆட்சி அமைத்த திமுகவினரை கேள்வி கேட்கக்கூடிய இந்த கடைசி பட்ஜெட் தாக்கல் தான் தமிழக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. ஓபிஎஸ் தைரியமாக கேள்விகளை கேட்டுள்ளார். எங்களது தொகுதி தமிழக மக்களுக்கு இன்னும் வளர்ச்சி திட்டங்கள் என்னவென்று அனைத்தையும் கேள்விகள் மூலமாக பேசி அனைத்து கவனத்தையும் பெற்றுள்ளார். ஏனென்றால் அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர் போல் தற்பொழுது செயல்பட்டுள்ளார். அவை தொடங்கிய அடுத்த நிமிடமே மதுபான கொள்கை ஊழல் தொடர்பாக வெளிநடப்பு செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்து செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஆயிரம் கோடிக்கு மேலாக திமுக அரசு மெகா ஊழலை செய்துள்ளது என்றும் அடுத்தடுத்ததாக நாற்பதாயிரம் கோடி வரை திமுக ஊழல் செய்திருக்கக்கூடும் என்றும் தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மெகா ஊழல் பற்றியான விவாதம் பட்ஜெட் தாக்கல் முடிந்த பிறகு பேசியிருக்கலாம். ஆனால் தமிழகத்திற்கு பல ஆயிரம் கோடி நிதிகளை வழங்கக்கூடிய இந்த நேரத்தில் அதற்கான கேள்விகளையும் கவனமாக கேட்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய நிலையில் வெளிநடப்பு செய்தால் சாத்தியமாகுமா? வெளிநடப்பு செய்து அவையை ரத்து செய்தால் எடப்பாடி செய்தது சரி என்று கூறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களது அதிகாரங்களும் எம்எல்ஏக்களது அதிகாரங்களும் இன்றைக்கு மிக மோசமான நிலைமைக்கு மாறிவிட்டது என்றும் எதிர்க்கட்சி தலைவர் போல் செயல்படாமல் சாதாரண உறுப்பினராக திமுகவின் கைக்கூலியாகத்தான் இந்த அவை வெளிநடப்பு செய்யப்பட்டிருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். ஏனென்றால் திமுகவினரை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் எடப்பாடிக்கு இருக்கிறது என்றும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்கள் உள்ளிட்ட அவ அனைவருமே வெளிநடப்பு செய்யப்பட்டு இருப்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கேட்கக்கூடிய வகையில் தற்பொழுது எதிர்க்கட்சி தரப்பினர் வரிசையில் ஓபிஎஸ் அவர்கள்தான் இருந்துள்ளார் என்றும் சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் எங்களது பகுதியில் நலத்திட்ட உதவி, பெண்களுக்கான வளர்ச்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஆண்டு செய்த அனைத்து திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டதா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பட்ஜெட் தாக்கலில் பல குளறுபடிகள் இருந்ததாகவும் அதை வெட்ட வெளிச்சத்திலும் ஓபிஎஸ் அவர்கள் சட்டசபையில் பேசி பாராட்டையும் பெற்றுள்ளார். ஆனால் எடப்பாடி வெளிநடப்பு செய்து ஒட்டுமொத்த கவனத்தையும் தன் பக்கம் கொண்டு வருவதாக நினைத்து அவமானப்பட்டு வெளிநடப்பு செய்தது பற்றி மக்கள் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர்.